அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிங்க. சூப்பரான இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு கொடுத்து விடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு பருக்கை கூட மீதி வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். Welcome to my channel cook for my chellam. ஒரு கடாயை வைக்க 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றுங்க. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, சின்ன துண்டு பட்டை, 4 பூண்டு பல், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பருப்பு கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும், பூண்டு நிறம் மாறட்டும், லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விடுங்க. இதில் ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லாவே வதக்கி விட்டுருங்க. எல்லாம் நிறம் மாறிக்கிச்சு. 2 டேபிள் ஸ்பூன் திருவண தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தேங்காய் ஈரம் இழுக்கிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு ஆஃப் பண்ணுங்கள். மிக்ஸி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு கடாயை வைங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் கருப்பு உளுத்தம் பருப்பு. உங்கள்கிட்ட வெள்ளை உளுத்தம் பருப்புனா கூட நீங்கள் போட்டுக்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். போட்டுட்டு பருப்பெல்லாம் நிறம் மாறட்டு வெயிட் பண்ணலாம். இதில் ஒரே ஒரு பச்சை மிளகா, 2 டேபிள் ஸ்பூன் சாப்பிடு வெங்காயம் போட்டு கட் பண்ண பொடிசான இருக்குன்னு வெங்காயத்தை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுட்டு இந்த ஆயில்லையே நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு டைம் இந்த சாதம் நீங்கள் செஞ்சு கொடுங்க, உங்கள் குழந்தைங்க திரும்ப திரும்ப கேட்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த மசாலா ரைஸ். இந்த ஆயில்லையே இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு மிளகு ஒரே ஒரு காஞ்ச மிளகா தான் சேர்த்தணும். இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருந்த அந்த பொடியை சேர்த்துட்டு ஒரு கப் அளவு சாதம், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நன்றி, வணக்கம்.